ஒரு மனிதர் பாதையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். வழியில் ஒரு வயதான செல்வந்தர் நிலத்தில் மரக்கன்று ஒன்றை நட்டு கொண்டிருந்தார். பாதையால் சென்ற மனிதர் வயதான செல்வந்தரிடம், இந்த வயதில் ஏன் இந்த மரத்தை நடுகிறீர்கள்? இந்த மரம் வளர்ந்து அதன் பலனை உம்மால் அனுபவிக்க முடியுமா என்று கேட்டார். அதற்கு வயதான செல்வந்தர், அதிகமான மனிதர்கள் அதிர்ஷ்டத்தை விரும்புகின்றார்கள். ஆனால் முயற்சிப்பதற்கு முன் வெற்றியை சந்தேகிக்கின்றார்கள். நான் அதிர்ஷ்டத்தை உருவாக்க முயற்சித்து கொண்டிருக்கின்றேன். வெற்றியை பற்றி நான் ஒருபோதுமே சந்தேகம் கொள்ளவில்லை என்றாராம். அதிர்ஷ்டத்தை விரும்புங்கள். அதிர்ஷ்டத்தை காத்திருக்காது வாழ்வில் அதனை உருவாக்கும் முயற்சியில் இறங்குங்கள். முயற்சிக்கு முன் எப்போதுமே வெற்றியை சந்தேகிக்காதீர்கள். உங்களுக்கு வெற்றியை அடைவதில் சந்தேகம் இல்லாவிட்டால் சந்தேகமின்றி வெற்றியும் உங்களை அடைந்து கொள்ளும்.